அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில வரப்போகின்ற அற்புதமான விரதம் நாள் வரலட்சுமி விரதம். நம்ம கேட்கக்கூடிய வரங்கள் எதுவாக இருந்தாலும் கூடிய லக்ஷ்மி தான் வரலட்சுமி.
வரங்களையும் தர
அப்படிப்பட்ட மகாலட்சுமிக்கு உரிய இந்த நாளை நம்ம முறைப்படி வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு வாழ்க்கையில என்ன வேணும்னு வேண்டி கேட்டாலும் நிச்சயம் கிடைக்குங்க. ஆடி மாதத்துல பெண்கள் எல்லாரும் வழிபடுகின்ற மிக முக்கியமான தினம்தான் இந்த வரலட்சுமி பூஜை தான். நிறைய பேருக்கு நம்ம வீட்டு அம்பாள் படம் மட்டுமே இருக்கு, அதை மட்டும் வைத்து பூஜை செய்வது எப்படின்னு ஒரு நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒன்றும் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. அந்த அம்பாள் படம் மட்டும் வைத்து பூஜை எப்படி செய்வது, அதுக்கு அப்புறமா நாங்க புதுசா இந்த வருஷம்தான் வரலட்சுமி விரதம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கும் மிக எளிமையா நம்ம வீட்டுல இருக்கிற அந்த எந்த அம்மன் படமாக இருந்தாலும் சரி, அந்த படம் வைத்து நம்ம வழிபடுகின்ற அற்புதமான வரலட்சுமி விரத முறை தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கிறவங்க நம்ம கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். எல்லா விரதத்துமே மிக முக்கியமான ஒரு விரதம் என்னன்னா வரலட்சுமி விரதம் தான். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விரதமா விளங்குது. ஏன்னா செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நம்ம வழிபடுறதுக்கு ஒரு நாள் தான் இந்த வரலட்சுமி பூஜை. எல்லா நாட்களுமே நம்ம தான் சாமியை போய் பார்த்து வழிபடுவோம். ஆனா இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயே வந்து வீட்டுக்குள்ள வந்து நம்மளை பார்ப்பதற்கு வருவாங்க அப்படின்னு ஐதீகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல தன்னை யாரெல்லாம் வேண்டிறாங்களோ அவங்களுக்கு கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் தரக்கூடிய லக்ஷ்மி தான் வரலட்சுமி தாய். அதனாலதான் அவளுடைய பெயர் வரலட்சுமி என்று சொல்லப்படுது. நம்மளுடைய வீட்டில் உள்ள குடும்ப நலன், கணவனுடைய ஆயுள், நல்ல ஒரு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்கிடையில இருக்கக்கூடிய அந்யோன்யம், செல்வ வளம், சுபிக்ஷம், குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அப்படி எல்லாமே வீட்டோட ஒட்டுமொத்த சந்தோஷம், அமைதி, செல்வாக்கு, இது எல்லாமே ஒருத்தருக்கு நிறைவான வாழ்க்கையை வேண்டி இந்த ஒரு விரதம் இருந்தாங்கன்னா மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ள அழைச்சி எளிமையான முறையில பூஜைகள் செய்தோம்னா முழுமையாக மகாலட்சுமி தாயினுடைய அருளும் ஆசீர்வாதமும் பெறுவதற்கான அற்புதமான ஒரு நாளா இது கருதப்படுது. நிறைய பேர் வந்து வரலட்சுமி நோன்புன்னு சொல்லுவாங்க, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலிய விரதம் அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குங்க. இந்த நாளுக்கு வரலட்சுமி விரதம் இருந்து நாம வழிபடுறோம்னா அஷ்டலட்சுமிகளுடைய, அதாவது எட்டு லட்சுமிகளுடைய அருள் வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகாத பெண்களும் இந்த நாள்ல விரதங்கள் இருந்து நோன்பு கயிறு கட்டி மகாலட்சுமியை வழிபடுவாங்க. எல்லா ஆடி மாதத்திலையுமே வளர்பிறையில வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுது. இந்த வருஷம் மட்டும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுது. ஏன்னா பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி பூஜை எப்பவுமே நடத்துவாங்க. அப்படி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த ஒரு நாளுக்கு நாம் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க எக்காரணம் கொண்டும் எட்டாம் தேதி வீட்டை சுத்தப்படுத்துறது, சாமி ரூமை சுத்தம் பண்ணுவது, இப்படி எல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. அதாவது ஏழாம் தேதி வியாழக்கிழமையிலேயே வீட்டையெல்லாம் நீங்க சுத்தப்படுத்திட்டு பூஜைக்கு தேவையான பொருள்களை எல்லாமே நாம வாங்கிக்கணும். நிறைய பேர் வீட்டுல கலசம் வைத்து வீட்டுல வழிபடுவாங்க. அதாவது குடும்ப பாரம்பரியம் நிறைய பேர் வீட்டுல வந்து இப்படி கலசம் வைத்து வழிபடுவாங்க. சிலர் வீட்டுல சாதாரணமா மகாலட்சுமி படம் வைத்து வழிபடுவாங்க. நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன்னா எப்படி இந்த எளிமையான பூஜையை வெறும் படம் வைத்து பூஜைகள் பண்ணுவதுன்னு எப்படின்னா, ஆனால் கலசம் வைத்து வழிபடுவதனால் வரும் பலன் இந்த வெறும் படம் வைத்து வழிபட்டால் அந்த பலன் வந்து கிடைக்குமான்னு அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்கும். கவலை ஒன்றும் பண்ண வேணாங்க. கலசம் வைத்து எப்படி அம்பாளை ஆவாகனம் பண்றோமோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்தை அம்பிகா நினைச்சு நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து எழுந்தருள செய்து அந்த பூஜையை மட்டும் இந்த வருடத்துல நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வெள்ளிக்கிழமையில ரொம்ப எளிமையான முறையில அடுத்த வருஷம் ரொம்ப பெரிய அளவுல வழிபாடு செய்வதற்கான செல்வ வளங்கள் வந்து நம்ம பொருளாதார ரீதியாக குடும்பத்துல செல்வ வளங்கள் பெருகி நம்ம வீட்டுல நிறைய மாற்றங்கள் வந்து இந்த அம்பிகையின் அருளாலேயே கிடைக்கும். இதற்கு வீட்டுல நம்ம என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை காலையில நேரத்துல, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆறு டு ஏழு அந்த சுக்கிர ஹோரையில நீங்க பூஜை பண்ணலாம். இல்லாட்டி நமக்கு ஒன்பது டு பத்தே கால் மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. அப்ப பூஜை செய்யலாம். இந்த நேரத்துல நம்ம அம்பாளை ஆவாகனம் செய்து நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். அதாவது உங்க வீட்டுல இருக்க அம்மன் படத்திற்கு நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு நம்ம வீட்டோட வாசலில் இருந்து அம்பாளை கொண்டு வர மாதிரி ஒரு மணப்பலகையில சுவாமி படத்தை வச்சுட்டு அதற்கு பூ எல்லாம் வச்சுட்டு வீட்டுக்குள்ள இப்படி கொண்டு வரணும். இப்படி கொண்டு வர்றப்ப ம- மகாலட்சுமி தாயே வருக, வரலட்சுமி தாயே வருக வருக, இல்லாட்டி வரலட்சுமி தாயே போற்றி போற்றி என்று சொல்லி சுவாமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு நீங்க அப்படியே நம்ம வீ வீட்டு பூஜை அறைக்கு கொண்டு போயிட்டு உங்ககிட்ட மனை இருந்துச்சுன்னா அம்பாள் படத்தை மனை மேல வைங்க. இப்படி எங்ககிட்ட மனை இல்லைங்க அப்படின்னா சாதாரண ஒரு கபோர்டு இருக்கும், இல்லாட்டி பலகை தான் இருக்கு அப்படின்னா ஒரு பித்தளை தட்டு பெருசா எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டுல கொஞ்சம் பச்சரிசி தூவி அதற்கு மேல நீங்க அம்பாள் படத்தை வச்சுக்கலாம். பச்சரிசி இல்லாத சமயத்துல கொஞ்சம் மஞ்சள், நெய், ஆஹ் இந்த மாதிரி அரிசி மூணுமே கலந்த கலவையை நீங்க பரப்பிட்டு அதுக்கு மேல நீங்க இந்த சாமி படத்தை வைக்கலாம். இப்ப எங்ககிட்ட பெரிய பித்தளை தாம்பூலத்தட்டு இல்லைங்க, சாமி படம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறவங்க வாழை இலையை கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கிடைக்குமுங்க. அதை வாங்கிட்டு வாழை இலையில கொஞ்சம் அரிசி பரப்பிட்டு இல்லாட்டி அர்ச்சனையை பரப்பிட்டு அதற்கு மேலே அம்பாளுடைய படத்தை வையுங்க. வச்சுட்டு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அதை வைத்து அலங்காரம் பண்ணிட்டு ஒரே ஒரு வெத்திலையை இல்லாட்டி சின்ன பித்தளை தட்டில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சுக்கோங்க. அதுக்கும் ஒரு பொட்டு பூ வைத்துட்டு நீங்கள் மனசார முதலில் வேண்டி வழிபாடு பண்ணிக்கணும். அதற்கப்புறமா உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு பண்ணிட்டு மகாலட்சுமி படத்திற்கு முன்னாடி சின்ன பித்தளை தட்டு எடுத்துக்கலாம். தட்டு இல்லாத பட்சத்தில் இதே மாதிரி வாழை இலையை வச்சுட்டு அதில் வெத்தலை பாக்கு, தாலி சரடு, கொஞ்சம் குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே வச்சுக்கணும். இதோடு உங்ககிட்ட இருக்க வாசனையான பொருட்கள் மகாலட்சுமிக்குரிய புதுசாக கல்லுப்பு பாக்கெட் வாங்கியிருக்கீங்கன்னா அதைய வந்து கொட்டி வச்சுக்கலாம். இதோடு கூட ஏலக்காய், கிராம்பு, பூக்கள், பழங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு முடிந்த ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சுக்கலாம். சர்க்கரை பொங்கல், பாயாசம், கற்கண்டு அது மாதிரி வச்சுட்டு நம்ம அன்றைய நாளில் சுமங்கலிகளுக்கு வந்து தாலி சரடு, மஞ்சள், கண்ணாடி வளையல் இப்படி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு தனியாக ஒரு செட்டு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எளிமையான முறையில் நம்ம வீட்டில் உங்களுக்கான எளிமையான மந்திரங்கள் என்ன தெரியுமோ அதை சொல்லிட்டு மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை வந்து அர்ச்சனையால் அர்ச்சனை பண்ணுறது, இல்லாட்டி பூக்களால் வந்து அர்ச்சனை பண்ணுறது, இல்லாட்டி குபேரர்கிட்ட காயின்ஸ் வச்சுருப்பீங்க, ஸோ அந்த நாணயத்தினால அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி அர்ச்சனைக்கான பெயர் தெரியலன்னா எளிமையான ஒரு வரி மந்திரம் இருக்குங்க. ஓம் ஸ்ரீ ஸ்ரீயே நமக. இந்த ஒரு மந்திரத்தை அன்றைய நாளில் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு நம்ம வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு அந்த மாங்கல்யம் மங்கள பொருள்களை வந்து நம்ம கையால் கொடுத்து குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் கொடுத்தோம்னா அவ்வளோ ஒரு விசேஷம். பக்கத்தில் யாருமே இல்லைன்னா நிச்சயமாக அன்னைக்கு ஆடி வெள்ளினால கோவிலுக்கு போயிட்டு அங்கே எவ்வளவோ சுமங்கலிகள் வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். உங்கள் கையால் மூணு பேருக்கு இல்லாட்டி அஞ்சு பேருக்கு இப்படி வந்து கொடுக்கலாம். அன்றைய நாளில் தானம் பண்ணுங்க. நிச்சயம் மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பிரசாதமாக வைத்த பொங்கலை வந்து நம்மளும் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் வந்து பகிர்ந்து உண்டு சாப்பிட்டால் நல்ல ஒரு கடாட்சம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், நல்லபடியாக வாழ்க்கையில என்ன வேண்டி வரங்கள் கேட்டாலும் இந்த வரங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இப்படி எளிமையான முறையில நீங்க வீட்டில் பணம் வைத்து வரலட்சுமி பூஜையை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அடுத்த வருடம் வரலட்சுமி நோன்புக்குள்ள உங்க வீட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம், மாற்றங்கள், செல்வ செழிப்பு, கேட்கின்ற வரங்கள் எல்லாமே நிச்சயம் அன்னையின் அருளாலே கிடைக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.